Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். Afghanistan Pakistan எல்லையில் அதிகரிக்கும் பதற்றம். 40 தலிபான்கள் கொல்லப்பட்டதாக தகவல். ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய போர். புதினை கடுமையாக விமர்சித்த ட்ரம்ப். உலகின் 10 சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகள் பட்டியல். அமெரிக்காவுக்கு இடமில்லை. சீனாவின் ஜனாதிபதி இலங்கைக்கு அளித்துள்ள வாக்குறுதி. 200 பயணிகளுடன் இலங்கையிலிருந்து சென்ற விமானம் மயிரிழையில் தடுக்கப்பட்ட விமான விபத்து. சீனாவுக்கு உளவு பார்த்த இந்திய வம்சாவளி ஆய்வாளர் அமெரிக்காவில் கைது. இலங்கை பிரதமர் நாளை இந்தியா வருகை. பாகிஸ்தானில் வீரர்கள் மீது தாக்குதல். புறக்காவல் நிலையம் தகர்ப்பு. டேங்குகளை கைப்பற்றிய தலிபான். 2026இல் உலக பொருளாதாரம் சரிவடையும். உலக போர் முழும். பாபா வங்காவின் அதிர்ச்சி கணிப்புகள். இனி விரிவான செய்திகள். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய 3 நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக நாளை இந்தியாவுக்கு வருகை தர உள்ளார். இலங்கையின் பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவுக்கு அவர் வருகை தந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். முன்னதாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இந்தியாவுக்கு வருகை தரும் ஹரிணி அமரசூரிய இங்கு பல்வேறு அரசியல் தலைவர்களை சந்தித்து இரு நாட்டு நலன்கள் சார்ந்த இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கின்றார். இலங்கை பிரதமரின் வருகை இந்தியா இலங்கை இடையே உள்ள ஆழமான மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் என்றும் இந்தியாவின் மகாசாகர் தொலைநோக்கு பார்வை மற்றும் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை ஆகிய கொள்கைகளை வலுப்படுத்தும் என்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. உலகின் 10 சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்துள்ள நிலையில் அமெரிக்கா பட்டியலில் கீழிறங்கிவிட்டது. ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் எனும் அமைப்பு உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. ஒரு நாட்டின் பாஸ்போர்ட் மூலம் எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்பதன் அடிப்படையில் இந்த தரவரிசை நிர்ணயிக்கின்றது. பட்டியல் இம்முறை முதலிடத்தை சிங்கப்பூரும், இரண்டாவது இடத்தை தென்கொரியாவும், மூன்றாவது இடத்தை ஜப்பானும் பிடித்துள்ளது. அமெரிக்கா உலகின் 10 சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் இடம் பிடிக்கவே இல்லை. அமெரிக்காவுக்கு 12வது இடம் தான் கிடைத்திருக்கின்றது. அமெரிக்க பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி 180 நாடுகளுக்கு பயணிக்கலாம் என்றாலும் 46 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே விசா இல்லாமல் அமெரிக்காவுக்கு பயணிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாதுகாப்பில் முழு ஒத்துழைப்பை சீனா வழங்கும் என சீனாவின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவித்திருக்கின்றார்.
குறித்த விடயத்தை நேற்று சீன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் பெண்கள் தொடர்பான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாடு 2025 பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீனாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அந்த நாட்டு பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்தவர் நேற்று சீன ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சீன ஜனாதிபதி, துறைமுக பொருளாதாரம், நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் இலங்கையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு சட்ட நடைமுறை மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், எல்லை தாண்டிய சூதாட்டம், மோசடி மற்றும் பிற குற்றச் செயல்களை கடுமையாக ஒடுக்கவும் அவர் பிரதமரை வலியுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இருவருக்கும் நடந்த சந்திப்பில் இலங்கை துறைமுகங்களுக்கு வரும் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் குறித்து எந்த ஒரு விவாதமும் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து வந்த பிட்சி ஏர்லைன்ஸ் விமானத்தின் சக்கர அசம்பிளியில் நரி ஒன்று நுழைந்ததால் ஏற்படவிருந்த ஒரு பெரிய அசம்பாவிதம் மயிரிழையில் தவிர்க்கப்பட்டதாக டாக்கா செய்தி சேவை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. 200க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற விமானம் அதிகாலை 2 மணிக்கு பிறகு சிறிது நேரத்தில் தரையிறங்கியது. விமான நிலைய அதிகாரிகளின் கூற்றுப்படி நரி திடீரென ஓடுபாதையில் ஓடி தரையிறங்கும் போது தரையிறங்கும் கியரில் சிக்கிக் கொண்டது. விமானியின் விரைவான எதிர்வினை மற்றும் தொழில்நுட்ப திறன் விமானம் பாதுகாப்பாக நிறுத்தப்படுவதை உறுதி செய்திருக்கிறது. இதனை அடுத்து தரையில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக விலங்கை அகற்றி அப்புறப்படுத்தியிருக்கின்றனர். சம்பவத்தை விமான நிலையத்தைச் சேர்ந்த பல அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து ஒரு பெரிய விபத்தை தடுத்த ஒருங்கிணைந்த முயற்சியை பாராட்டியிருக்கின்றனர். இந்திய வம்சாவளி அமெரிக்க ஆய்வாளரும் தென்னாசிய கொள்கை ஆலோசகருமான அஸ்லே டெல்லிஸ் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் வகையில் உயர் ரக ரகசிய ஆவணங்களை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க இராணுவ ரகசியங்களை சீனாவிடம் அஸ்லே டெல்லிஸ் பகிர்ந்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க நீதித்துறையின் தகவல்களின்படி வர்ஜீனியாவில் உள்ள டெல்லிஸின் இல்லத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் 1000க்கும் மேற்பட்ட டாப் சீக்ரெட் மற்றும் சீக்ரெட் ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் நிர்வாகத்தில் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் பணியாற்றிய டெல்லிஸ் தற்பொழுது வெளியுறவுத்துறை ஆலோசகராகவும் பென்டகனில் ஒப்பந்ததாரராகவும் காணப்படுகின்றார். இந்த நிலையில் டெல்லிஸ் மீதான குற்றச்சாட்டுகள் அமெரிக்க பாதுகாப்புக்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துவதாக வழக்கறிஞர் லின்சே ஹாலிகன் தெரிவித்திருக்கின்றார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் டெல்லிஸுக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் மேற்கொண்ட முயற்சிகள் பலன் கிடைக்கவில்லை. இதனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புதினை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அந்த வகையில் நேற்று வெள்ளை மாளிகையில் அளித்த பேட்டியிலும் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இது தொடர்பில் ட்ரம்ப் கூறியிருப்பதாவது: புதினுக்கும் எனக்கும் இடையே நல்ல உறவு இருந்ததால் நான் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளேன். அவர் ஏன் இந்த போரை தொடர்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த போர் அவருக்கு மிகவும் மோசமாக இருந்தது. அவர் 4 வருடங்களாக ஒரு போரில் ஈடுபட்டுள்ளார். அதை ஒரு வாரத்தில் அவர் வென்றிருக்க வேண்டும். இந்த போரினால் புதின் சுமார் 15 லட்சம் வீரர்களை இழந்திருக்கலாம் அல்லது அதற்கு நிகரான எண்ணிக்கையில் இருக்கும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய இறப்பாக இருக்கலாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு போர் உட்பட 8க்கும் மேற்பட்ட போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை நாளை மறுநாள் ட்ரம்ப் சந்தித்து பேச இருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளது. செலன்ஸ்கியை சந்தித்து பேசுவதற்கு முன்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள இந்த கருத்து முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டில் ஒரு குறிப்பிடத்தக்க உலகளாவிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் எனவும் உலக நாடுகளுக்கு இடையே ஒரு போர் நடக்கும் எனவும் பாபா வங்கா கணிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு உலகம் பல இயற்கை பேரிடர்கள், விபத்துக்கள், வர்த்தக போட்டிகள், போர்களால் நிறைந்துள்ளது. இந்த வருடம் முடிவடைய இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் 2026இல் நிலைமை மேம்படும் என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் பல்கேரியாவின் புகழ்பெற்ற தீர்க்கதரிசி பாபா வங்காவின் பல கணிப்புகள் நிஜமாக நடந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு குறித்த இவரின் கணிப்பு பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. பாபா வங்கா கணிப்புப்படி 2026ஆம் ஆண்டு நடப்பு ஆண்டை விட மிகவும் மோசமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உலக பொருளாதாரம் சரிவடையும் அபாயம் உள்ளது. சர்வதேச சந்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பொருளாதார மந்தநிலை ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணம் மற்றும் டிஜிட்டல் நாணயங்களின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடையும். ஏற்கனவே நிதி நெருக்கடியில் இருக்கும் நாடுகளுக்கு இந்த நிலைமை மேலும் கடினமானதாக மாறலாம். இதன் உச்சமாக 2026இல் உலக நாடுகளுக்கு இடையே ஒரு போர் நடக்கும் என்று பாபா வங்கா எச்சரித்துள்ளார். அவர் கூறிய இந்த போரே மூன்றாம் உலகப் போராக மாறக்கூடும் என பலரும் அஞ்சுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அந்த நாடு பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த எல்லை பகுதிகளில் தெஹ்ரிகே தலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பு அடிக்கடி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. சமீபத்தில் பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் தெஹ்ரிகே தலிபான் அமைப்பு நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரிகள் உட்பட பல வீரர்கள் கொல்லப்பட்டனர்.
இதற்கிடையே கடந்த 11, 12ஆம் திகதிகளில் ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் அமைப்பினரும் தெஹ்ரிக்கே தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினரும் சேர்ந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். அதற்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து தலிபான் முகாம்கள், பயங்கரவாத பயிற்சி மையங்கள் என பாகிஸ்தான் அடையாளம் கண்டு பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 23 பாகிஸ்தான் இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கின்றனர். 29 பேர் காயமடைந்திருக்கின்றனர். அதே சமயம் 200க்கும் மேற்பட்ட தலிபான்கள் கொல்லப்பட்டனர் என்று பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை அருகே அமைந்துள்ள பல்வேறு பகுதிகளில் தலிபான்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்குள்ள கிராமங்கள் வழியாக புகுந்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனிடையே இந்த தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் இதில் சுமார் 40 தலிபான்கள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த மோதல் சம்பவங்களால் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் ஆப்கானிஸ்தான் தலிபான் பாகிஸ்தான் வீரர்கள் அடிக்கடி மோதிக்கொள்கிறார்கள். கடந்த வாரம் வியாழக்கிழமை பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக கூறி பாகிஸ்தான் விமானப்படை திடீரென காபூல் நகர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது ஆப்கானிஸ்தான் தலிபான்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருநாட்டு எல்லையில் எல்லை தாண்டி பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் மீது தலிபான்கள் பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் 50க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசு தெரிவித்திருந்தது. அதே வேளையில் ஆப்கானிஸ்தானின் 200 தலிபான்களை வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இந்த நிலையில் இன்று காலை எல்லையில் மீண்டும் மோதிக்கொண்டனர். இதில் ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ட்ரோன்கள் மூலம் எல்லையிலுள்ள பாகிஸ்தான் இராணுவத்தின் புறக்காவல் நிலையத்தை தகர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல் பாகிஸ்தான் இராணுவமும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இருதரப்பிலும் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனால் எல்லையில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. தலிபான் பாகிஸ்தான் இராணுவத்தின் புறக்காவல் நிலையத்தை தகர்த்ததுடன் இராணுவ டேங்குகளை கைப்பற்றியிருக்கிறது. இந்த டேங்குகள் மூலம் தலிபான் நிலைகளை பாகிஸ்தான் இராணுவம் குறிவைத்திருக்கிறது. பாகிஸ்தானின் சமான் மாவட்டமும் ஆப்கானிஸ்தானின் தென்கிழக்கு மாவட்டமான ஸ்பின் போல்டாக் மாவட்டத்தின் எல்லையில்தான் இந்த பயங்கர சண்டை நடைபெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கந்தகார் மாகாணம் பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தின் இடையே உள்ள எல்லை மாவட்டமான ஸ்பின் போல்டாக்கில் பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 12 மக்கள் உயிரிழந்துள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக ஆப்கானிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் அத்துமீறலுக்கு ஆப்கானிஸ்தான் தரப்பிலிருந்து தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறது.
ஆப்கானிஸ்தானின் தாக்குதலில் ஏராளமான பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானின் ஆயுதங்கள் மற்றும் டேங்குகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் இராணுவத்தின் புறக்காவல் நிலையம் போன்றவைகள் அளிக்கப்பட்டன என தெரிவித்திருக்கிறது. அதேவேளையில் எந்தவித தூண்டுதல் இல்லாமல் பாகிஸ்தான் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுத்துள்ளது என பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.